இன்னும் புதிய ஏற்பாட்டிலே சில கிறிஸ்தவர்கள் திருத்துவத்தை நம்பாமல் இருக்கிறார்கள். ஐயோ பாவம், அதற்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்பது மூன்று தெய்வங்கள் அல்ல, ஒரே தேவன், ஆனால் மூன்று நபர்கள். அது எப்படி என்று நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டாம், முடியாது. நம்பினால் போதும். அப்படியானால் இப்போ நமக்கு பிதா உண்டு, குமாரன் உண்டு, பரிசுத்த ஆவியானவர் உண்டு அல்லவா? அப்போ பிதாவுக்கு ஒரு ஆலயம் வேண்டும், குமாரனுக்கு ஒரு ஆலயம் வேண்டும், பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு ஆலயம் வேண்டும். சரிதானே நான் சொல்லுவது? பரிசுத்த ஆவியானவரிலிருந்து தொடங்குவோம் என்றால் அவர்தான் நமக்கு உள்ளே இருப்பவர். பரிசுத்த ஆவியானவரின் ஆலயம் என்னவென்று 1 கொரிந்தியர் 6:19 வருகிறது, வாசிங்க.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
இவர் bible சொல்லும் சபையானது நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது என்று சரியா சொல்றார். ஆனாலும் இதுல பல குழப்பங்கள் இருக்கு. இந்த பைபிளானது எல்லோரையும் குழப்புற இதுல கில்லாடி இந்த bible. இந்த bible உள்ள வசனங்கள், வார்த்தைகள் வந்து மனிதனை காலகாலமா குழப்பிக்கிட்டு இருக்கு. அந்த குழப்பத்தினாலதான் இன்னைக்கு பெரிய இழப்புகளை நம்ம சந்திச்சுக்கின்னு இருக்கோம். சரீரத்துல ஒரு ஆரோக்கியம் இல்லை, குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இல்லை. ஏன்னா இந்த bible வந்து எல்லாரையும் குழப்பிக்கின்னு இருக்கு. அந்த பைபிளை மணிக்கணக்கில் படிக்கிறவங்களை பிடிச்சி அது தாறுமாறா சிந்திக்க வைக்குது. ஒரு வசனம் நமக்கு சாதகமாக பேசும், இன்னொரு வசனம் நம்ம அதுக்கு அகேன்ஸ்டா பேசும். அதனுடைய சூட்சமத்தை, சத்தியத்தின் சூட்சமத்தை, வேத சத்தியத்தின் சூட்சமத்தை யாரும் சரியா புரிஞ்சுக்கிறீங்க ஒருத்தர் கிடையாது. அதனால நம்முடைய சரீரம் சூட்சமா புரியல, நம்முடைய சரீரம் செயல்படும் சூட்சமம் தெரியல. இந்த வேத சத்தியத்தின் சூட்சமம் தெரியாதனால நம்முடைய சரீரத்தில் வியாதிகள் அதிகமாயிடுச்சு, வலிகள் அதிகமாயிடுச்சு. இவர் பெரிய பிரசங்கியாரு, மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ணுவார். இந்த இது இந்த இது அந்த இது ஒரு இஸ்ரேல் வெளிநாட்டு பைபிளால படித்து நிறைய பேசுவார். இருந்தாலும் ஒரு துளி தான் இவருக்கு சரியாக புரிஞ்சிருக்கு. இன்னும் புரிஞ்சு கொள்ள வேண்டியது, தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, அறிந்து கொள்ள வேண்டியது இவர் அதிகமாக இருக்கு. bible ரகசியங்களை தெரியாத இவர் வந்து சரீரம் தான் ஆலயம் கட்டிடம் அப்படின்றாரு. அதை ஒத்துக்கலாம். நம்ம அடுத்த பகுதி பார்ப்போம்.
அப்போ பிதாவினுடைய ஆலயம் எது? யாரை பார்த்து பேசுகிறார்? கொரிந்துவிலே இருக்கின்ற சபையை பார்த்து நீங்கள் என்கிறார். அப்ப இந்த இடத்துல வருகிற நீங்கள் யார்? சபை. கிரேக்க மொழியிலே எக் கிளேசியா. எக் என்றால் என்ன? வெளியே. கிளேசியா வந்து ஒன்று சேருவது.
புரிகிறதா? கவனிங்கள். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம் ஒவ்வொரு தனி கிறிஸ்தவனுடைய சரீரம். அந்த இயேசுவின் பரிசுத்த ஆவியானவரின் ஆலயங்கள் 2 அல்லது 3 இயேசுவின் நாமத்திலே கூடுவது ஜெப ஆலயம், இயேசுவின் ஆலயம். அதுதான் வீட்டு கூட்டம், குட்டி குட்டி ஜெப கூட்டம், பெண்கள் கூட்டமாக ஒரு பெண்கள் கூட்டம் நடத்துகிறார்களே, அது ஒரு பெண்கள் க்னெசெட்.
இறைவன் இந்த உடலை சரீரத்தை படைக்கிறாரு. அதுக்கப்புறம் மனுஷனிடம் அந்த சரீரத்தை கொடுக்கிறார். மனிதனிடம் அந்த சரீரத்தை கொடுக்கிறார். இந்த சரீரத்தை சரியா பார்த்துக்கோ. அது கையில வந்து இவருடைய கை, உங்க கையில வந்து ஒரு புத்தகத்தை கொடுக்குறாரு. அதுதான் வேதம். இந்த வேதத்தை வச்சு சரியா புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய வாழ்க்கையை சரியா நடத்திக்கோ. எதிர்காலத்துல என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் இந்த வேதத்துல இருக்குது, bible. அதை நல்லா புரிஞ்சு அறிந்து சிந்தித்து செயல்பட்டா வாழ்க்கை வெற்றி. ஆனா இதெல்லாம் விவரமா சொல்றது ஒருத்தர் கிடையாது. bible வந்து நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை இந்த bible இருந்து சொல்றது கிடையாது. இப்போ அன்றாட வாழ்க்கையில நம்ம காலையில் எழுந்தோடனே கல்வி கூட ஓடுறாங்க, வேலை ஸ்தலத்துக்கு ஓடுறாங்க. குடும்பத்தில் பெண்கள் வந்து அவங்க சமையல் செய்து பிள்ளைகளை கணவனை ரெடி பண்ணி அனுப்புறாங்க. சில பேர் பெண்கள் வேலைக்கு போறாங்க. இந்த சமுதாய செயல்பாடுகளை எழுதி வைத்திருக்கிறது இந்த வேதம். இந்த bible சத்தியத்திலே இந்த சமுதாயம் எப்படி செயல்படுகிறது, மனித வாழ்க்கையானது அன்றாட வேலைகளை எப்படி நம்ம வேகமா செய்யணும், சரியா செய்யணும், அதை தான் இந்த வேதத்தில் வச்சிருக்குது. இந்த வேலைகளை, அன்றாட வேலைகளை நம்ம சரியா செய்யலைன்னா வேதம் இருந்த வீணு, இயேசு கிறிஸ்து பிறந்த வீணு, அவர் பாடுபட்டது வீணாகிவிடும், வீணாகி கொண்டிருக்கிறது. இந்த bible புரியாததுனால ஒருத்தருக்கும் இன்னைக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. சரீரத்தில் வேதனையோட வலியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு புரிதலோட என்ன நான் காத்துக்கொள்ள ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என்ன சுற்றி இல்லைங்க, ஏமா எனக்கு புரிஞ்சு போச்சுப்பா, நீ என்ன விட்டு போயிடுவா சொல்ல முடியாது. அந்த புரியாதவங்க கூட நான் வாழ்ந்தாகணும். அந்த புரியாதவங்கள கூட வாழ்ந்து நான் இதெல்லாம் செய்துன்னு இருக்கேன். மனிதனுக்கு தேவையான விஷயத்தை bible இந்த ரகசியங்களை மறுபடியும் சொல்லி இருக்கு. யாரு கூட அவங்க புரியாத, என்னுடைய கூட இருக்கிறவங்கள கூட புரியாத சமுதாயத்தினர், அந்த புரியாத சமுதாயத்தினர், இந்த வேதம் புரியாத சமுதாயத்தினர் கூட இருந்து நான் உயிர் பிழைச்சின்னு இருக்கேன். ஒரு வெந்தயத்தை ஆலயத்தில் சர்ச்சில் ஒரு சரியான விளக்கம் இல்லை, மோகன் சி லாசர்கிட்ட ஒரு சரியான விளக்கம் இல்லை bible ஐ குறித்து.
பால்தினரன் மக்களை எல்லாரையும் குழப்பிட்டு காசை கல்ல கட்டிட்டு போயிட்டே இருந்துட்டாரு. இந்த மாதிரியான ஆட்களால் நம்முடைய வாழ்க்கை வீணா போச்சு. ஒரு சரியான புரிதல் தீர்வு சொல்லல வாழ்க்கையில. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, ஒரு பிரச்சனையும் தீர்ந்த பாடு இல்லை. bible வந்து கல்வி மையமாக வச்சு எழுதப்பட்டது. படித்தா தான் வாழ்க்கை முன்னேற முடியும், வாழ்க்கையில எதிர்காலம் நல்லா இருக்கும்னு சொன்ன பாஸ்டர் ஒருத்தர் கிடையாது. இப்போ இந்த இவர் என்ன சொல்றாரு, சபைகள் வந்து நம்ம தான் சபை, நம்ம ஒவ்வொரு சபை, நல்ல விஷயம்தான். ஆனா இந்த கட்டடத்துல வந்து இந்த சபைகள் எல்லாம் ஒன்று கூடணும். வாலிபர் ஜபம், பெண்கள் ஜபம், இப்படி எல்லாம் வந்து அங்க கூட்டம் கூடி கடவுளை ஆராதிக்கணும். இந்த சரீரம் பாழாக்கிறதுக்கு இவர் வழி சொல்றார். இந்த சரீரமாகிய சபை உளுத்து உயிரற்று சக்தி இல்லாத போறதுக்கு இவர் வழி சொல்றார். இவர் போல ஆட்கள் இதே தான் சொல்றாங்க. ஒரு சரீரம் உயிர் பெற, சரீர புத்துணர்ச்சி பெற, சரீரத்தில் உறுப்புகள் செயலிழக்காமல் இருக்க இவர்கள் ஒரு செய்தியும் வேதத்திலிருந்து சத்தியத்திலிருந்து சொன்னது இல்லை. அதனால இன்றைக்கு ஆஸ்பத்திரிகள் பெருகி போச்சு, ஹாஸ்பிட்டல் பெருகி போச்சு, மருந்து மாத்திரை வீடு நிரம்பி வழியுது. இன்னைக்கு வீட்டில் சமாதான சந்தோஷம் இல்லை. ஏன்னா இந்த பைபிளை புரிஞ்சுக்கிற ஒருத்தரும் கிடையாது, வாழ்க்கையை புரிஞ்சுக்கல, வசனமும் புரியல, சத்தியமும் புரியல, சரீரமும் புரியல. இதனால மக்கள் குழம்பிய நிலையிலேயே இருக்கிறாங்க. நான் சொல்றது தான் bible சத்தியம், மறைபொருள் ரகசியம். நமக்கு தேவையான விஷயம் தான் இந்த மறைபொருளாகவும் ரகசியமாகவும் இந்த வேதத்துல சத்தியத்துல எழுதி வச்சுது, வேறொன்றும் அல்ல. நடைமுறைக்கு வாழ்க்கையில ஒத்து வர விஷயத்தை தான் இந்த பைபிள சொல்லிக்குது. ஒத்து வராத விஷயம், நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயம், நம்ம கண்ணால பார்க்காத விஷயம் இந்த பைபிள சொல்லல. நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு கல்வி மையமாக படித்து எழுதப்பட்ட இந்த bible ஆரோக்கியத்துக்கு தேவையான என்னென்ன விஷயம் செய்தால் ஆரோக்கியமா இருக்கலாம், கிட்னி ஃபெயிலர் ஆகாது இருக்கலாம், ஹார்ட் ஃபெயிலர் ஆகாது இருக்கலாம், ரத்தம் குறையாது இருக்கலாம், கண் பார்வை குறையாது இருக்கலாம், பல்லு விழாது இருக்கலாம், அதுக்கெல்லாம் தான் இந்த bible வெளி சொல்லுது. இப்போ கட்டட சபையில போய் நம்முடைய சரீரமாகிய சபையை எடுத்துட்டு போய் சாகடிக்கிற வேற ஒன்றும் கிடையாது. வார வார கிறிஸ்தவர்கள் கட்டிட சபையில போய், கட்டிடத்துல போய் தன்னுடைய சரீரமாகிய சபையை கொன்று நாசம் செய்கிறார்கள். வலியால துடிச்சு போய் அங்கே உட்காந்து இருக்கும். யாராவது நிம்மதியாக தூங்கி எழுந்து ஃப்ரெஷ்ஷாக ரிலாக்ஸாக போய் உட்காந்து சூப்பர் நல்ல இதெல்லாம் குழுக்கள் வழி இல்லாத இருக்குது சர்ச்சில் வந்து உட்காந்தால் இருக்கிறோமா சொல்லுங்க? சபைன்றது நம்ம தான் சபை, சரீரம் தான் சபை. அந்த சபையினுடைய அங்கத்தினர் யார் என்னன்னா நம்முடைய 5 உறுப்புகள் தான் நம்முடைய சரீரத்துடைய அங்கத்தினர்கள். கண், காது, மூக்கு, செவி. This is the Bible secret. இதை சொன்ன போதகர்கள் ஒருத்தர் கிடையாது. மனிதனுக்கு தேவையான விஷயத்தை இந்த வேத சத்தியத்தில் சொன்னது கிடையாது.
மணிக்கணக்கில் பிரசங்கம், லட்ச கோடி புத்தகங்கள், பல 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 ஆயிரக்கணக்கான யூடியூபர்கள், பெரிய நான் பெரிய பாஸ்டர், நீ பெரிய பாஸ்டர். இங்கே மனிதனுக்கு தேவையான விஷயத்தை ஒன்றிலிருந்து ஒன்றுத்தையும் வேதத்திலிருந்து இங்கே சொன்னது கிடையாது. மக்களே, சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.